அப்படி உங்களுக்கு அந்த ராகு அப்பப்போ சில பிரேக்கை போட்டாலும் குரு பகவான் பார்த்து பார்த்து உங்களை தேத்தி விடுவார். பார்ப்பதற்கு கோழை போல் இருந்தாலும் கூட, பார்ப்பதற்கு பணிபவர்கள் போல் இருந்தாலும் கூட, பிரச்சனைன்னு வந்ததுக்கு அப்புறம் ருத்ர தாண்டவம் ஆடிடுவாங்க.
ம்.
எல்லாம் இல்லை அனுபவிக்க முடியல, இப்போ எல்லாமே இருக்கு அனுபவிக்க முடியலங்கிற மாதிரி உடல் போட்டு வதை பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அது வயசிற்கு தகுந்த மாதிரி கடன் குறையும், ஆனால் தீராது.
குறையும், தீராது.
தீர்வதற்கான அமைப்பு அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு அடுத்த சனி பெயர்ச்சியில தான் இது முற்றிலுமான ஒரு தீர்வுக்கு உங்களுக்கு வரும். அப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, பிரச்சனை வராதுன்னு இல்லை, பிரச்சனை வரும், ஆனால் சமாளிக்கக்கூடியதாக இருக்கும்.
ம். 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 வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
ஸோ சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சேர்ந்து விருச்சிக ராசி நேயர்களுக்கு என்ன பண்ண போறாங்க? அதாவது எந்தெந்த கிரகங்கள் சாதகத்தை கொடுக்க போறாங்க, எந்தெந்த கிரகங்கள் பாதகத்தை கொடுக்க போறாங்க?
நீங்கள் கேட்ட மாதிரி சனி பகவானுடைய பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி.
குரு பெயர்ச்சி.
ஒரு பெயர்ச்சி நடந்ததுக்கே நாங்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் இவ்வளவு காலம் தாக்கு பிடிச்சி நிற்கிறோம்னா பெரிய விஷயம் ஐயா.
ம்.
இதில் நாலு பெயர்ச்சி நடந்திருக்கு. இந்த நாலு பெயர்ச்சி நடக்கிறதுக்கு முன்னாடி பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, இப்போ நடந்து முடிஞ்சிருச்சு. இதில் எனக்கு என்னெல்லாம் ஒரு மாற்றங்கள், எனக்கு என்னெல்லாம் சாதகங்கள் இருக்க போகுது அப்படின்னு கேட்டால், நீங்கள் மாற்றத்தை விரும்புபவர்களுக்கு நல்ல மாற்றமாக இருக்கக்கூடிய ஒரு காலம்.
ம்.
ஏன்னா ரொம்ப ஒரு குடைச்சலான ஒரு சூழ்நிலை அந்த விருச்சகத்துக்கு. அந்த ராசிக அப்படின்னாலே சந்திரன் வந்து அங்கே நீச்சம் பெறார். சந்திரன் தான் வந்து மனசை ஆளு ஆளக்கூடிய ஒரு கிரகம். அப்போ இந்த மனோகாரகன் சந்திரன் இவர்களுடைய ராசியில நீச்சம் பெறார். ஆனால் ராசியோட தன்மை எப்படி இருக்குன்னா செவ்வாயினுடைய அம்சமா இருக்கு. இந்த சந்திரன் ஒரு கட்டத்துல மனசை வந்து காயப்படுத்தினாலும் செவ்வாய் ஒரு கட்டத்துல மனசை வந்து தைரியப்படுத்திக்கிட்டே இருக்கிறதுனால தான் இந்த விருச்சக ராசிக்காரர்கள் பார்ப்பதற்கு கோழை போல் இருந்தாலும் கூட, பார்ப்பதற்கு பணிபவர்கள் போல் இருந்தாலும் கூட, பிரச்சனைன்னு வந்ததுக்கு அப்புறம் ருத்ர தாண்டவம் ஆடிடுவாங்க.
ம். ம்.
அவங்களுடைய கோபமும் அவங்களுடைய பிடிவாதமும் அவங்களுடைய கௌரவமும் அந்த செவ்வாய் தூண்டும் பொழுது இவங்க அந்த ரெண்டு உடையும் சேர்ந்து மல்லு கட்டிட்டு இருப்பாங்க.
ம்.
அதை ஒரு அவமானமா கருதும் போதெல்லாம் இவங்க வந்து ரொம்ப ஆக்ரோஷமாகிறதுக்கு அந்த சந்திர நீச்சம் அடைகிறது தான்.
ம். ம்.
அப்படி இவங்க ராசிக்கு நாலுல வந்து சனி பகவான் இதுவரையும் இருந்தார். அஷ்டம சனியில பாதி துன்பத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூணாவது மாதம் இருபத்தி ஒன்பதுல சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு போயிடுறார். அதை வந்து ஜோதிடத்துல பஞ்சமஸ்தானம் அப்படின்னு பேரு.
ம். ம். ம்.
அந்த ராசிக்கு அஞ்சுல சனி பகவான் போயிடுறாரு. இவர்களுக்கு ராசிக்கு பகை கிரகம் கூட. மூணு நாலு கூடைய சனி ராசிக்கு திரிகோணம் பெறுறது ஒரு விதத்துல இவர்களுக்கு யோகம்னு எடுத்துக்கலாம். அடுத்ததா இவர்களுக்கு ஒரு தனகாரகன் குரு, காசை கொடுக்குற கிரகம், குடும்ப வாழ்க்கையை கொடுக்குற கிரகம், குழந்தையை கொடுக்குற கிரகம், மனமகிழ்ச்சியை கொடுக்குற கிரகம், பூர்வ புண்ணியத்துல ஏதாவது ஒன்று செய்யலாமா அப்படின்னு சொல்லக்கூடிய சிந்தனையை கொடுக்கக்கூடிய கிரகம்.
ம். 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 சரி.
அந்த குரு வந்து இவர்களுக்கு விருச்சக ராசிக்கு இதுவரையும் ஒரு சாதகமாக இருந்தார். அதாவது எப்படி இருந்தாருன்னா, எவ்வளோ அடித்தாலும் தாங்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி அந்த ராசியை குரு பார்த்ததுனால அவங்களுக்கு ஒரு கெஜகேசரி யோகம் இருந்தது.
ம். ம்.
வீடை புனரமைச்சது, சில விஷயங்கள்லாம் செஞ்சாங்க, இவ்வளோ கஷ்டத்துலையும் பண்ணுனாங்க.
சரி.
இப்போ அந்த குரு எட்டுக்கு போயிடுறார். அப்போ தனகிரகம் போய் எட்டுக்கு மறைஞ்சதுனால எங்கேயோ ஒரு இடத்துல பணம் போய் பிளாக் ஆன மாதிரி தெரியுது, எங்கே ஒரு இடத்துல வரும்னு நினச்சி ஒரு விஷயத்த செஞ்சோம் ஏதோ மாட்டிக்கிட்ட மாதிரி தெரியுது, எங்கேயோ ஒரு இடத்துல கொடுத்துருவாங்கன்னு நினச்சி கொடுத்தோம் ஆனால் வராது போல இருக்கு.
ம் ம்
இப்படிப்பட்ட சில குழப்பமான சூழ்நிலைகளை எல்லாம் ஆரம்ப கட்டங்களிலே அந்த குரு உருவாக்குறார். அப்போ பாருங்க, ஒரு நல்லது நடந்த மாதிரி இருந்து அந்த நல்லது முழுமையாக கிடைக்காம தடையாகிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை அந்த எட்டுல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு கொடுக்குறார்.
ம் ம் ம்
அதே குரு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கடகத்துக்கு வருவார்.
சரி.
மீண்டும் டிசம்பர் அஞ்சு வரையும் அங்கே இருந்துட்டு மிதுனத்துக்கு போவார். அப்போ இந்த குடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த வருஷம் இந்த மே ஜூன் ஜூலை ஆகஸ்டில் சில சங்கடங்கள் உங்களுக்கு இருந்தாலும் அப்படியே ஒரு செப்டம்பருக்கு மேலே டிசம்பருக்குள்ள அப்படியே எல்லாமே உங்களுக்கு சாதகமாக ஒரு அமைகிறதுக்கான வாய்ப்பை அந்த குருவும் கொடுத்துட்றார்.
ம் கொடுத்துட்றாரு.
அடுத்து குரு வந்து பார்வை பலனாலையும் சில நன்மைகளை கொடுக்குறாரு.
ம் ம் ம்
குடும்பத்தில் வந்து நாலுல சனி இருக்கும்போது தேவையில்லாத சந்தேக பிரச்சனை, ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கும்போது, இப்போ ஒரு தாயார் மனைவி இவங்க இருக்கும்போது அல்லது மனைவி வழி சொந்தம் இவங்கெல்லாம் ஒன்றா இருக்கும்போது பகைகள் உச்சபட்சமாக வந்துருக்கும். அப்படிப்பட்ட அந்த குடும்ப பகைகளை இந்த குரு பார்க்கறதுனால, உங்கள் குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் எல்லாருமா சேர்ந்து இருக்கும்போது சண்டை வரலையா?
ம் ம் ம்
முதல் எல்லாரும் சேர்ந்து இருந்தாலே பத்து நிமிஷத்துக்கு மேலே கண் திருஷ்டி பட்ட மாதிரி விருச்சக ராசிக்காரர்களுக்கு குடும்பத்துக்குள்ளேயே சண்டை வந்து அது ரோடு வரையும் வர்ற மாதிரி இருந்த சூழ்நிலை வந்து கொஞ்சம் அக்கம் பக்கத்துல எல்லாம் அவமானப்பட்ட மாதிரி இருந்த நிலைகள் கூட அந்த ராசிக்கு ரெண்டுல இருக்கிற குருவை தன்னுடைய வீட்டை அந்த குரு பார்க்கறதுனால, ராசிக்கு எட்டிலே இருக்கக்கூடிய குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால இவர்களுக்கு பெரிய நன்மைகள் வந்து உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு.
வந்துடும். ம் சரி.
குரு வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு முக்கியமான பாவகத்தை பார்க்கிறார்.
ம் ம்
அது எப்படி அப்படின்னா, இந்த ராசிக்கு நாலுல இதுவரையும் சனி பகவான் உட்காந்து குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருந்தார் பாருங்க. அந்த இடத்துல சனி பகவான் நான் வெளியில போறேன்னு சொல்லிட்டு நீங்க கொஞ்ச நாள் ராகு பகவானை நீங்க இருங்க எஜமான்னு வந்து விட்டுட்டு போயிட்டார். இப்ப ராகு மீனத்துல இருக்கிற ராகு பகவான் விருச்சிக ராசிக்கு நாலாம் இடத்துக்கு வர்றார். சனி பகவான் வந்து எதையும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா தப்புனா தப்பு ரைட் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த தண்டனை புண்ணியம் ரெண்டையும் அனுபவிக்க வைக்கிற கிரகம்.
ம் ம் ம்
ராகு வந்து சைலண்ட் கில்லர், உன்னை நான் கெடுப்பேங்கிறதையே சொல்லாம கெடுக்கிற கிரகம்.
ம் ம் ம்
அப்ப அந்த விருச்சக ராசிக்கு நாலாம் இடத்துல சுகஸ்தானத்துல ராகு வர்றார். அப்ப குடும்பம் சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு புதுசா ஒரு நட்பு பழகுனது, அது ஆணோ பெண்ணோ, அல்லது அது நண்பர் மாதிரி பழகி அதுவே அவர்களுக்கு ஒரு தேவையில்லாத கெட்ட பேரை ஏற்படுத்துகிற மாதிரி சூழ்நிலைகளை கொடுக்கறது.
ம் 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 ம்
என்னதான் நல்லது பண்ணாலும் அம்மாட்டையோ தாயாதி வழி வர்க்கங்கள்கிட்டயோ தாய்மாமன் வழி உறவுகள்கிட்டயோ நல்ல பேர் வாங்க முடியாத ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்துறது.
சரி.
எவ்வளவுதான் வீடு வாசலை தெய்வீகமாக வச்சுக்கிட்டு இருந்தாலும் யாரோ ஒருத்தர் வந்துட்டு போனாங்க, வந்துட்டு போனாலே அன்னைக்கு ஃபுல்லாக வீட்டில் வந்து பிரச்சனையாகவும் மனக்கசப்பாகவும் சங்கடமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு வீட்டுக்குள்ளேயே மனக்கசப்புகளை கொடுக்கக்கூடிய இடம் தான் அந்த ராகு பகவான் நாலுல இருக்கிறது.
சரி.
ஆனால் உங்களுடைய அந்த தெய்வீக கிரகமான குரு உங்களுக்கு எட்டுல மறைஞ்சாலும் கூட அவருடைய பார்வை பலன் ஒன்று இருக்குல்ல, அதை வந்து கரெக்டாக அந்த ராகு மேலே குரு பதிப்பார்.
ம் ம்
அப்போ ராகு வந்து உங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுத்தாலும் குரு வந்து அதை கட்டுப்படுத்துவார். அப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, பிரச்சனை வராதுன்னு இல்லை, பிரச்சனை வரும், ஆனால் சமாளிக்கக்கூடியதாக இருக்கும்.
ம் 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 இருக்கும்.
உங்களுக்கு தடைகள் எல்லாமே ஒரு பெரிய நோயில் மாட்டினீங்க, அறுவை சிகிச்சை வரையும் போக போறீங்கிற மாதிரி இருக்கும்.
ம் ம்
ஆனால் உங்களுக்கு சரியான வைத்தியம் கிடைச்சி தீர்வு கிடைக்கும்.
ம் ம்
இதோட வீடு ஆரம்பிச்சிங்க, ஃபினிஷ் பண்ண முடியாமல் நின்று போக போகுதுங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் குரு ஏதோ ஒரு சப்போர்ட்டை கொடுத்து, ஒரு லோனை கொடுத்து, ஒரு நகையை கொடுத்து, ஏதோ ஒரு வழியில் ஒரு ஆதரவை கொடுத்து உங்களை எழுப்பி விடுவார். அப்படி உங்களுக்கு அந்த ராகு அப்பப்போ சில பிரேக்கை போட்டாலும் குரு பகவான் பார்த்து பார்த்து உங்களை தேத்தி விடுவார்.
சரி.
இது விருச்சகத்துக்கு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதுக்கிடையில் அந்த ராசிக்கு வந்து தொழில் ஸ்தானத்தில் கேது உட்கார்றார்.
ம் ம்
அப்போ உங்களுக்கு தொழில் விரிவாக்கங்கிறத இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக விருச்சக ராசிக்காரர்கள் இருக்கணும். ஏற்கனவே நிறையா பட்டுட்டீங்க, கஷ்டப்பட்டு ஏழரை சனியை கடந்து, அதுக்கப்புறம் சில தசாபுத்திகளை நல்லா வந்து சில அர்த்தாஷ்டம சனியை கடந்து பல பிரச்சனைகளை போராடி இன்னைக்கு ஒரு நிலைமைக்கு வந்து என்ன அப்படி திரும்பி பார்க்கும்போது, நான் ஆயிரம் என்னுடைய வாலிப வயசில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொடர்ச்சியாக ஏழரை சனி இப்படிலாம் தாக்கங்கள் வந்து அதெல்லாம் கஷ்டமாக இருந்தாலும் கூட, இப்போ என்னை நம்பிய உயிர்களுக்கு, என்னுடைய கணவனோ அல்லது மனைவியோ குழந்தையோ அவர்களுக்காக நான் ஏதாவது ஒன்று பண்ணணுமே அப்படின்ற ஒரு எண்ணத்தையும், அதை வந்து ஆசைன்னு கூட சொல்ல முடியாது, அது தன்னுடைய கடமை அப்படின்னு உணரக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு அந்த ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது உட்காரும்போது அந்த கடமையும் பொறுப்புணர்ச்சியும் அதிகம் கொடுப்பார்.
சரி. கொடுப்பார். ம்
அதனால தான் ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்றாங்கன்னா, பத்துல ஒரு பாவியாவது இருக்கணும். அப்போ முழு பாவியாகிய நானே வந்து உட்காரன் ஐயா கேது அப்படின்னு உட்கார்றாரு. அதை சில நிலைகளில் கர்மஸ்தானம்னு சொல்றாங்க. ஒன்பது பத்துக்குடையனுடைய திசை பசிப்பு காலம் பிதுருக்கு கர்மம் சொல்லு.
சரி.
பத்துல சர்வ கிரகம், பத்தாம் இடத்திலே சர்வ கிரகங்கள் இருக்கும்போது தாய் தந்தையரை இழந்துருவனும்.
ம் ம்
எனக்கு ரொம்ப என் கூட வந்து எனக்கு எல்லா நிலைகள்லையும் என்னை காப்பாத்துனது வந்து எங்கள் அம்மா அல்லது எங்கள் அப்பா, அது அதில் அது அந்த வயசு உள்ள ஒரு பெரியவங்க அப்படின்ற ஒரு அட்டாச்மெண்ட்ல இருந்த விருச்சகத்திற்கு இவங்களை விட்டு நான் பிரிஞ்சிருவனோ இழந்துருவனோ அப்படின்ற ஒரு அச்சத்தை வந்து அந்த கேது ஏற்படுத்துறார்.
சரி. ம் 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 ம்
அப்போ உங்க சுய ஜாதக அமைப்புல மாரகாதிபதி அப்படின்னு ஒரு விதி இருக்கு. மாரகாதிபதி, மரணத்தை ஏற்படுத்தும் அதிகாரம் படைத்த கிரகம் அப்படின்னு பேர்.
சரி. ம் ம் ம்
அந்த மாரகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுக்கு மாரகாதிபதி தசை நடக்குது.
ம் ம்
அப்படி உங்களுடைய லக்னம் என்னன்னு நமக்கு தெரியாது. விருச்சக ராசியில பிறக்கிறாங்க, லக்னம் தனுஷா இருக்கலாம், மீனமா இருக்கலாம், மகரமா இருக்கலாம். அந்த லக்னத்தின் அடிப்படையில தான் தசாபுத்தி எடுக்கிறோம்.
சரி.
அப்படி நடக்கும்போது இந்த கேது பத்துல இருக்கும்போது அது சூரியனுடைய வீடா இருக்கிறதுனால அப்பா அப்பா வழி உறவு, உங்களுடைய ஆளுமை, உங்களுடைய மன தைரியம், இதுகளில் கேது கொஞ்சம் சீண்டி பார்ப்பார்.
ம் சரி. ஓ.
அப்ப விருச்சக ராசிக்காரர்களுக்கு பாருங்க, இத்தனை கிரகங்கள் சாதகமாக இருந்தாலும் சூரியனுடைய ஒளியினுடைய வீட்டுல போய் கேது உட்கார்றாரு. வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் வர்ற மாதிரி இருக்கு, ஆனா வந்துட்டு போயிடுது.
ம் ம்
வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்கிற மாதிரி இருக்கு, ஆனா வந்துட்டு போயிடுது அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையில அந்த கேது சில பிரச்சனைகளை கொடுக்கும்போது அந்த கேதுவினுடைய வாழ்வியல் பரிகாரங்களையும் தர்மங்களையும் செய்ய செய்ய இந்த பெயர்ச்சி வந்து இவர்களுக்கு சாதகமாக இருக்கும்.
நிச்சயமா. இப்போ ஒரு முக்கியமான முடிவுகள் இந்த காலகட்டத்தில் எடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ திருமணமாக இருக்கட்டும், இல்லைன்னா ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதாக இருக்கட்டும். சரி, திருமணத்துக்கே எடுத்துப்போமே, இப்போ இந்த காலகட்டத்தில் அந்த முடிவுகள் எடுக்கலாமா?
பொதுவாக வந்து இவர்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் ரிஷபமாக வந்துடும் விருச்சகத்திற்கு.
சரி.
அது சுக்கிரனை அம்சமாக பெறுது. அந்த இடத்துல எந்த பாவகிரக தொடர்பும் இல்லை.
ம் ம் ம்.
அந்த சுக்கிரனுடைய ரிஷபத்திலிருந்து தான் மிதுனத்துக்கு குரு பெயர்ச்சியாகிறார். பொதுவாக ஏழுல சுபகிரகங்களுடைய பார்வை இருக்கணும், அல்லது ஏழாம் இடத்திற்கு சுபகிரகம் பார்வை இருக்கணும். இது எதுவுமே இல்லைனாலும் ஏழாம் இடத்திற்கு எந்த பாவகிரக பார்வையும் இருக்கக்கூடாது.
சரி
அப்படி பார்க்கும்போது இவர்களுக்கு அந்த ராசிக்கு வந்து விருச்சகத்துக்கு அஞ்சுல உட்கார்ந்துருக்கிற சனி பகவான், பஞ்சமஸ்தானத்துல இருக்கிற சனி பகவான் மூணாவது பார்வையா ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பார்.
சரி.
அப்ப சனி இவர்களுக்கு பகை கிரகம், அந்த ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப உறவுகளுக்குள்ள நான் திருமணம் பண்ணிக்க போறோம், அல்லது எனக்கு ஏற்கனவே அறிமுகமான ஆணோ பெண்ணோ நான் விரும்பிக்கிட்டு இருக்கிறவர்களை திருமணம் பண்ணிக்க போறோம் அப்படிங்கும்போது இந்த சனி வந்து அந்த இடத்துல சில பிரச்சனைகளை உண்டு பண்ணி அது ஒன்று உங்களுக்கு பிரிஞ்சு போகிற மாதிரி பண்ணலாம், அல்ல நீங்கள் தடைகளை உண்டு பண்ணலாம்.
ம். சரி. ம் ம். சரி
அப்போ வந்து நீங்கள் திருமண தேதிகளை முயற்சி பண்ணும்போது உங்களுடைய சுய ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஏழாம் இடத்துக்கு எந்த சுபர்கள் பார்வை இருக்கோ அது சார்ந்த மாதங்களில் முயற்சி பண்ணுறது நல்லது.
சரி.
பொதுவாக விருச்சக ராசிக்காரர்கள் இந்த வருடத்தில் ஆவணி மாதத்தில் சுபகாரியங்கள் செய்வதை தவிர்ப்பதும் நல்லது.
சரி
அப்படி பண்ணிட்டாங்கன்னா அந்த திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்காது.
சரி, சிறப்பு. இப்போ வந்து தொழில் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம் அப்படின்னா இந்த டைம்ல பண்ணலாமா?
இந்த டைமில் தொழில் அப்படின்னு எடுக்கும்போதே பத்தில் கேது உட்கார்றாரு.
ம்.
அது வந்து கெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
ஓ
இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த நேரங்களில் பண்ணுறதுக்கு விருச்சகத்திற்கு உகந்த அமைப்பு இல்லை.
சரி.
தன்னுடைய உழைப்பையும் அதிகமாக ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம்.
ம் ம்.
நீங்கள் எல்லையுமே ஒரு ஒரு எல்லையோட நிதானத்தோட கரெக்டாக அந்த பத்தில் கேது இருக்கும்போது உங்களுக்கு உழைப்புக்கு தகுந்த ஆதாயம் கிடைக்கிற இடத்துல மட்டும் உழைப்பை காமிச்சா போதும்.
ம். சரி. இப்போ குடும்பத்துல ஒரு பிரச்சனை இருக்கு, மனஸ்தாபங்கள் ரொம்ப நாளா இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்துல அது எப்படி
குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால குடும்பத்தில் இருக்கிற வழக்கு பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஏற்படும்.
நிவர்த்தி ஆயிடும். சரி, இப்போ வந்து வெளிநாட்டுல இருக்கிறவங்க இல்ல வெளிநாட்டுக்கு முயற்சி பண்றவங்களுடைய காலகட்டம் எப்படி இருக்கு?
விருச்சகத்துக்கு பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த துலாம், அந்த இடத்துல வந்து பெரிய பாதிப்புகள் இல்லை.
ம் ம். சரி.
அந்த பனிரெண்டு குடையவனும் சுக்கிர பகவானாக வர்றதுனால இவர்களுக்கு வெளிநாடு பயணங்கள், வெளிநாடு போய் முயற்சிகள் பண்ணி அங்கேயே இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த வருஷம் ரொம்ப பிரகாசமாக இந்த நான்கு பயிற்சியுமே இவர்களுக்கு சாதகமாக இருக்குது.
ம். சரி,
இதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே வரையும் எடுத்துக்கலாம் அந்த பலன்களை.
சிறப்பு. இப்போ ஆரோக்கியம் எப்படி இருக்கும் சார்?
ஆரோக்கியம்னு எடுக்கும்போதே ராசியாதிபதியே ரோகாதிபதியாக அவர்களுக்கு வருவார்.
ம்.
இவ்வளோ நாள் வந்து எல்லாம் இருந்துச்சு, எல்லாம் இல்லை அனுபவிக்க முடியல, இப்போ எல்லாமே இருக்கு அனுபவிக்க முடியலங்கிற மாதிரி உடல் போட்டு வதை பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அது வயசுக்கு தகுந்த மாதிரி.
ம்.
பொதுவாக வந்து இந்த சுகர் மருந்துகளை எடுத்துக்கொள்பவர்கள், இரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் ஆட்பட்டவர்கள், அதாவது வந்து வைரஸ் காய்ச்சல் அதிலெல்லாம் தொந்தரவுக்கு ஆளானவங்க, பெண்களாக இருந்தால் மாதாந்திர பிரச்சனை, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்கள்லாம் முறையான மருத்துவத்தை இந்த காலகட்டங்களில் எடுத்துக்கணும்.
ம் ம். பிரச்சனைகள். சரி.
ஏன்னா ரோகாதிபதி செவ்வாய் அவர் அடிக்க ஒரு பெர்மனண்ட்டான அமைப்பு கிடையாது. அவர் வக்ரமாவார், எப்படி வேணாலும் இருப்பார். அவர் நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒருக்கா பயிற்சி ஆகக்கூடிய ஒரு கிரகம்.
சரி.
அந்த செவ்வாய் எப்பயாவது போய் உங்களுக்கு சில நீசம், அஸ்தமனம், பகை கிரகங்களோட சேரும்போது உங்களுக்கு இந்த நோய் தாக்கத்தை அதிகப்படுத்திடலாம்.
ம்.
அதில் கவனமாக இருக்கணும்.
சரி. கடன் எல்லாம் தீருமா சார்?
கடன் குறையும், ஆனால் தீராது.
குறை தீராது.
தீர்வதற்கான அமைப்பு அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு அடுத்த சனி பெயர்ச்சியில தான் இது முற்றிலுமான ஒரு தீர்வுக்கு உங்களுக்கு வரும்.
சரி. குழந்தைகளுக்கான படிப்பு எப்படி இருக்கு?
குழந்தைகள்னு சொல்லும்போது ஐந்தாம் இடம், அஞ்சுல வந்து சனி பகவான் உட்கார்றதுனால மெமரி பவர் நல்லா படிப்பாங்க, அந்த எக்ஸாம் நேரத்தில் மறந்துடுவாங்க.
ம். சரி.
அல்லது அவங்க அந்த ஒரு அவங்கள வந்து நீங்கள் வந்து த்ரெட்டன் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. நீங்கள் போட்டி இதை பண்ணு அதை பண்ணு இவங்களோட கம்பேர் பண்ணி பேசுறதெல்லாம் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் அவர்களுடைய குழந்தையை இந்த நேரங்களில் பண்ணக்கூடாது. சனி வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்துவார்.
ம். சரி.
அதனால நீங்கள் வந்து எப்பயுமே அவங்கள வந்து ஒரு சித்தர்கள் ஜீவசமாதி வழிபாடு, சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயர் வழிபாடு செய்ய சொல்லுங்க. ஒரு தடவை மறந்து போயிடுது அப்படின்னு சொன்னால் அவங்கள வந்து அந்த கோவிலுக்கு அதிகமாக சனிக்கிழமை போக சொல்லும்போது அந்த மெமரி பவர் வந்து அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
சரி. வீட்டில் இருக்கிற பெரியவங்க, முதியவர்களுக்கான காலகட்டம்.
முதியவர்கள் அப்படின்னு எடுக்கும்போது நம்ம கேதுவையே எடுத்துக்கலாம்.
சரி.
முக்கியமாக அந்த பத்தில் வந்து கேது பகவான் உட்கார்றாரு. அடுத்து முதுமைன்னு வரும்போதே சனி பகவான் நம்ம ஞாபகத்துக்கு வந்துடுவார்.
ம்.
அவர் அஞ்சில் உட்கார்ந்துருக்கிறார். குழப்பமான முடிவுகளோட முதியவர்கள் வந்து பயணங்களை கொஞ்சம் இந்த காலகட்டங்களில் தவிர்க்கணும்.
சரி.
அதே போல் குடும்பத்தோடு இருக்கிறவங்கள்ட்ட வாக்குவாதங்கள் உங்களுக்கு உங்கள் மேலே எல்லாமே பழிச்சோல் உங்கள் மேலே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்புகள் இருக்கு.
அதனால் யா குடும்பத்துக்குள்ளேயே கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வந்தாலும் உங்கள் கண்ணு முன்னாடியே யாரும் சண்டை போட்டுக்கிட்டாலும் பிரச்சனை பண்ணிக்கிட்டாலும் நீங்கள் பஞ்சாயத்துக்கு போயிடாமல் சரி இவங்க அடிச்சுக்கிடுவாங்க கூடிக்கிறவாங்கன்ட்டு வெளியில் போயிடணும். நாளைக்கு உங்களை பகடக்காயாக மாற்றிட்டு அவங்க ஒன்று கூடிக்கிடுவாங்க, நீங்கள் கெட்ட பேர் வாங்கிடுவீங்க.
சரி.
அதனால் வீட்டிலே இருக்கக்கூடிய முதியவர்களுக்குடைய பேச்சுக்கு மதிப்பு இல்லாத ஒரு காலம் என்பதால் குருதான் கௌரவம், குருதான் அந்தஸ்து, குருதான் வாக்கு.
ம்.
ரெண்டாம் அதிபதியாக வர்றார் விருட்சத்துக்கு.
சரி.
அவர் எட்டுக்கு போயிடுறாரு. புதனுடைய வீட்டில் பகை வருவார். பார்த்தாலும் கூட உங்களுக்கு அந்த மதிப்பு குறைஞ்சு போயிடும். அதனால உங்களுடைய கௌரவத்தை நீங்களே காப்பாற்றிக் கொள்வது விருச்சகத்துக்கு இந்த வருஷம் நல்லது.
இந்த மூன்று பெயர்ச்சி காலகட்டத்திலையுமே பெரும்பாலும் நிறைய விஷயங்கள்ல கவனமா இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. விருச்சிக ராசினியர்களுக்கான ஒரு எளிமையான பரிகாரம் சொல்லுங்க.
பொதுவாக அவங்களுக்கு வந்து சூரியன் வீட்டில் கேது இருக்கிறனால வாய்ப்பு இருக்கிறவர்கள் திருவண்ணாமலையை போய் ஐயா அண்ணாமலையாரை சுற்றி வழிபாடு பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் போய் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் உழவார பணிகள் செய்யுங்க. கோவிலை சுத்தப்படுத்துறது, தூய்மைப்படுத்துறது இதெல்லாம் செய்யுங்க. பொதுவாக ஒரு உஷ்ண வீட்டில் சூரியனுடைய நெருப்பு வீட்டில் கேது பகவான் உட்கார்றதுனால கோவிலுக்கு சாமி கும்பிட போனான்னு போனேன் அங்கே ஒரு பிரச்சனை என்ன தலைமையில வந்து உட்காந்துச்சுங்கிற மாதிரி இருக்கும். அதனால எந்த கோயில் போனாலும் மௌன விரதம், அமைதியாக ஒரு இடத்துல உட்கார்ந்து எந்திரித்து வருவது விருச்சகத்துக்கு நல்லது. அது சிவஸ்தலமாக இருந்தால் கோடி புண்ணியம்.
குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த ஒட்டுமொத்தமா ஒரே பெயர்ச்சி பலனா வந்து விருச்சிக ராசினியர்களுக்கு ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. எளிமையான பரிகாரமும் சொன்னீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.